பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இது ஒரு சந்தோஷமான நாள் தானே. உலகம் எங்கு மகிழ்ச்சியாக கோடி கோடியான மக்கள் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். நானும் கூட இந்த நாள்ல உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறேன். கிறிஸ்துமஸ் பண்டிகையினுடைய சிறப்பு என்பது என்ன? சிலர் நிறைய விருந்து பண்ணி பிரியாணி வச்சு சாப்பிடணும், கொண்டாடணும், அது சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. இன்னும் சில கிறிஸ்தவங்க குடிக்கிறது, வெறிக்கிறது, நண்பர்களோடு கூட பார்ட்டின்னு சொல்லி குடித்து வெறிப்பது, இதெல்லாம் உண்மையான கிறிஸ்துமஸ் பண்டிகையின் சந்தோஷம் கிடையாது. பண்டிகையினுடைய நோக்கத்தை நீங்க முதலாவது விளங்கி கொள்ளணும். இந்த உலகமே இன்றைக்கு கொண்டாடுகிற கிறிஸ்துமஸ் பண்டிகையினுடைய உண்மையான அர்த்தம், காரியம் என்ன தெரியுமா? மத்தேயு முதலாம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல இயேசுடைய பிறப்பை குறித்து தேவதூதன் வந்து சொல்லும் போது அவருக்கு இயேசு என்று பெயரிட வேண்டும், ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அதுதான் கிறிஸ்துமஸ் அன்றைக்கு இயேசு அவதரித்தது. எதற்காக? இயேசு என்ற பெயர் அவருக்கு எதுக்கு வைக்கப்பட்டது? அந்த பெயரின் அர்த்தமே ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர் ரட்சிப்பார். மனிதனுடைய பாவம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கேட்டவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. சிலர் இந்த வியாதி தான் பிரச்சனை, எங்க வீட்டுல பண பிரச்சனை, எங்க குடும்பத்துல பிரச்சனை, சமாதானம் இல்லை, என் பிசினஸ்ல இந்த பிரச்சனை, இப்படி விதவிதமான பிரச்சனைகள் சொல்லுவாங்க. இருக்கலாம். ஆனால் மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை, உலகம் முழுவதுமே காணப்படுகிற மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமா? அவனுடைய பாவம். Sin is the greatest problem of the humanity. மனுஷர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை பாவம். அதுதான் மனிதனை பாதிக்கிறது. பாவம் சமாதானத்தை கெடுத்துரும். ஒரு மனிதன் நிம்மதியா சமாதானமாய் வாழ முடியாத பாவத்தில் இருக்கிற மனிதன். பாவம் சில சமயத்துல வியாதிகளை கொண்டு வந்து சரீரத்தை பாதித்து விடும். சில பாவங்கள் சாபத்தை கொண்டு வந்து நம்முடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் கெடுத்து விடும். பாவம் ஒரு பயத்தை உள்ளத்திலே கொண்டு வரும். கடைசியில பாவம் ஒரு மனிதனை நரகத்தின் அக்னிக்குள்ளே கொண்டு போய் விடும். ஆனால் தான் மரண நேரம் நெருங்கி வரும்போது சிலருக்குள்ள பயம். இதெல்லாம் குடிச்சு வெறிச்சு பண்டிகை கொண்டாடுவாங்க. மரணம் வருதுன்னா அப்பதான் கலக்கம் வரும், ஒரு பயம். அந்த பாவத்தினுடைய விளைவு நரகத்தின் அக்னிக்குள்ளே போகிற அந்த உணர்வு வந்துவிடும். ஒரு பெரிய பயம் வரும். அப்ப பாவம் எத்தனை பயங்கரமானது. இந்த பாவத்துக்கு என்னங்க சொல்யூஷன்? எல்லா மதத்திலையுமே பாவ மன்னிப்புக்கென்று பல காரியத்தை வச்சிருக்கிறாங்க. பரிகாரம்ன்ற பேர்ல பணம் செலவு பண்ணி இதை பண்ணா பாவம் போயிரும், இதை பண்ணா பாவம் போயிரும். எல்லா மதத்திலையுமே பாவ மன்னிப்புக்கென்று சில ஒழுங்குகள், சடங்காச்சாரங்களை வச்சிருக்கிறாங்க. அது உண்மையதானா? அதுல மாற்றம் கொண்டு வருதா? அது பாவத்திலிருந்து மனுஷன் விடுதலை கொடுக்குதானா? இல்ல, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. சில தவறான நம்பிக்கையினால உண்மையான ஆசீர்வாதத்தை இழந்து தேடிக்கொண்டே இருக்கிற மக்கள் தான் அதிகம். ஆனால் இயேசு கிறிஸ்து தான் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க அதிகாரம் பெற்ற ஒரே ஒருவர். ஏன் தெரியுமா? அவர் பாவிகளை ரட்சிக்க வந்தது மாத்திரம் அல்ல, மனிதனுக்கு பாவ மன்னிப்பை உண்டாக்க பரிகாரத்தை உண்டாக்கினார். பரிகாரம் அவசியம் இல்ல. அப்ப எப்படி பரிகாரம் பண்ணினார்? சிலுவையிலே தன்னை மறிக்க ஒப்பு கொடுத்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற ஒரு உன்னதமான அனுபவத்தை பெறும்படி தன்னுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிந்தினார். அதனாலதான் அவர் பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் அவதரித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து தன்னுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தை சிலுவையில சிந்த ஒப்பு கொடுத்தார். ஒரு மனிதன் அதை விசுவாசித்து இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது கண்ணுக்கு தெரியாத ஒரு அற்புதம் நடக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி இருதயத்தை சுத்திகரிக்கும். ஒரு பரிசுத்த உள்ளத்துல உண்டாகும். அப்போ ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அது ரட்சிப்பின் சந்தோஷம், பாவ மன்னிப்பின் சந்தோஷம். அது வந்துட்டா பாவத்தினுடைய விளைவுகள் மாறும். வியாதி மறைந்து நமக்கு சுகம் உண்டாகும். பயம் விலகி ஒரு மன தைரியம் உண்டாகும். மரணத்தை குறித்த பயம் வராது. மரணம்னா ஒரு இனிமையான அனுபவம். எப்போ பரலோகத்துக்கு போவேன் என்கிற நிச்சயம் உண்டாகும். நம்முடைய லைஃபையே முற்றிலுமாக மாற்றிவிடும். அதுக்கு தான் இயேசு உலகத்தில் ரட்சகராக வந்தார். அந்த ரட்சகர் உங்களுடைய உள்ளத்துல பிறந்திருக்கிறாரா? அவர் எனக்குள் இருக்கிறார், எங்க வீட்டுல இருக்கிறார், எனக்குள் வாசம் பண்ணுகிறார். அந்த சந்தோஷத்தோட பண்டிகை கொண்டாடினீங்கன்னா நீங்க தான் உண்மையான தேவனுடைய பிள்ளைகள். இதெல்லாம் இல்லாம குடிச்சு வெறிச்சு விருந்து கொண்டாடுறேன்னு சொல்லி அதெல்லாம் நிலையானது அல்ல. உண்மையான பண்டிகையின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள இயேசுக்கு உங்களுடைய உள்ளத்துல இடம் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமாய் மாறும். ஒப்பு கொடுக்குறீங்களா? இயேசுவே, எனக்காகத்தான் உலகத்துல வந்தீங்க, என் பாவத்தை மன்னிச்சு என் பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து எனக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை பார்ப்பீங்க. இருதயத்துல கை வைத்து, இயேசுவே, எனக்காக என்னை ரட்சிக்க, என்னை பாவத்திலிருந்து மீட்க உலகத்துக்கு வந்தீங்க, சிலுவையில ரத்தம் சிந்தினீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன், என் பாவத்தை மன்னியும், என் உள்ளத்திலே வாரும், எனக்குள்ளே வாசம் பண்ணும். ஆண்டவரே, உம்மை நான் என் ரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.